ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரீஷியன் அண்ட் பிளம்பர் அப்துல் ரஹ்மான். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சைட்டில் வந்து நம்ம வந்து பாத்ரூமுக்கு வாட்டர் லைனு, அதாவது நார்மல் வாட்டர் லைனு, அப்புறம் சிபிசி ஹாட் வாட்டர் லைனு, அப்புறம் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டும் ப்ளஸ்ஸு ட்ரைனேஜு, அப்புறம் வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று வைக்கிறோம். அதுக்கும் வந்து நம்ம வந்து பைப் லைன் அடித்து நம்ம வந்து பாத்ரூமுக்கு உள்ளார இன்லெட் எப்படி நம்ம கன்சல்ட் பண்ணுறங்கிறத பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாஸ்டர்மெண்ட் பண்ணி இது வந்து மாடியில் அட்டாச்சு, ரூமில் அட்டாச் பாத்ரூம் வருது. அதனால் ரோல் ஆஃப் தான் போட்டிருக்காங்க. அதனால் வந்து அதில் நம்ம கரெக்டான ஒரு டேங்க் வாட்ரு தான் கொடுத்து ஒரே லைனாக கட்டிருக்காங்க. அதனால் வந்து ஒரு டேங்க் வாட்ரு, அப்புறம் ஒரு இது வந்து மாடி சந்து இல்லாதனால நம்ம மாடியிலேயே பைப் லைன் போட்டு கீழே கொண்டு வந்துடுவோம். ஃபுல்லாக வந்து நம்ம மெட்டீரியல்லாம் ஸ்டாக் இது பண்ணியாச்சு. நம்ம கட் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு ஃபுல்லாக. அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு இது நம்ம பைப் லைன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோங்கிறத பற்றி இதில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கேன். நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன பண்ணணும், மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும், என்ன அளவில் வைக்கணும், அப்புறம் நம்ம இந்த எப்படி எந்த மாதிரிலாம் பாயிண்ட் எந்த ஹைட்டில் வைக்கணும், எல்லாத்தையுமே நான் இதில் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு ஒரு வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மெஷர்மெண்ட்டு மாறும். இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் வரதுனால வெஸ்டர்னுக்கு வந்து வெஸ்டர்ன் டேங்க்கு ஒரு தனியாக நம்ம வந்து கண்ட்ரோல் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஹேண்ட் ஹெல்த் செட்டுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு பைப் லைன் இப்போ ஒரு பிராஸ் டீ போட்டுருவோம். பிராஸ் தான் நம்ம brass L, brass elbow, brass T தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். நம்ம ஜிஏ யூஸ் பண்ணுறது கிடையாது. ஜிஏ வந்து கொஞ்ச நாளில் வந்து நிறைய ஃபால்ட் வந்து இது பண்ணோம். இது வரைக்குமே ஜிஏ யூஸ் பண்ணது கிடையாது. நம்ம வந்து பிவிசிலேயே தான் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக பிராஸு டி பிராஸ் எல் போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். இல்லை கன்சல்ட்டு காருக்கும் வந்து நம்ம கரெக்டாக ஒரு 18 இன்ச்சில் வந்து நம்ம ரெடி பண்ணுறது. 18 இன்ச்சு அப்படி இல்லைன்னா நம்ம ரூஃப் தனி 16 17 16 இன்ச்சு 14 இன்ச்சுன்னு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். அது பைப் லைனில் வந்து அது கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு தலையும் எதுவுமே இடிக்காது. கரெக்டாக வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இங்கே அதிகமாக வந்து இந்த சிங்கிள் ஷவர் செட் தான் வந்து விரும்புவாங்க. இங்கே தண்ணி இப்போ கண்ட்ரோல் எப்போதும் வர்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி சிம்பிளாகவும் லைஃபாகவும் வர மாதிரி தான் நான் ரெடி பண்ணுவோம். ஃபுல்லாக சிபிஎஸ்சியில் என்ன நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து நம்மளே பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா வந்து நம்ம பேக் பண்ணுறது பண்ணும்போதே சில மெஷர்மெண்ட் மாறிடுது. அதனால் நம்ம பேக் பண்ணி லெவல் வச்சு அழகாக பேக் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அந்த ஒரு ஹாட் வாட்டருக்கும் நார்மல் வாட்டருக்கும் வந்து 6 இன்ச்சில் வந்து நம்ம வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருவோம். நம்ம மிக்சர் வால்வு வச்சாலும் அதில் செட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவும் கம்மியாகவும் இருந்தாலும் அது நம்ம ப்ராப்ளம் வந்துடும். அதில் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வச்சிங்கன்னா பைப் லைன் பைப் பீலி போடும்போது நம்ம கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இது வந்து நம்ம வந்து வெஸ்டர்ன் வைக்கிறதுனால வால் ஒட்டி ஒரு ஷூ போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு நான் கரெக்டான இன்ச்சு சவுத்து கம்ப்ளீட் ஃபைனல் வால்லேருந்து 8 இன்ச்சு ஸ்டார்டிங்கும் சென்ட்ரு வந்து 10 இன்ச்சு நான் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருவோம். களி ட்ராப்பு ட்ரெயின் வாட்டருக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து சந்து சைடுலனால இந்த பக்கம் பாத்ரூம்ங்கிறதுனால கரெக்டாக அதில் நம்ம வந்து சீலிங்லேயே போட்டு எடுத்து வந்துருச்சு. நம்ம வேலை வந்து அக்யூரேட்டாக முடிச்சு கொடுத்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இதோட அப்டேட் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.